எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பாருங்கள், அருமையான ப்ராப்பர்ட்டி, செம்மண் காடு, நல்ல சரிவான பூமி, வெறும் பூமிங்க. ரெண்டு ஏக்கரா, கரெக்டாக ரெண்டு ஏக்கரா ஸ்கொயராக நீட்டாக இருக்குதுங்க. கார்னர் சைட்டு, ரெண்டு சைடு ரோடு ஃபேஸு. பாருங்கள், அந்த வண்டி போகுது பாருங்கள், அந்த வண்டி போகிறது ரோடு ஃபேஸ். அந்த மண்டபம், அந்த பில்டிங் கட்டமும் ரோடு ஃபேஸுங்க. நல்லா செம்மண் காடு. சொல்லும் விலை எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரோடு ஃபேஸையும் போடுறேன் பாருங்கள். வர இதெல்லாம் இந்த பாருங்கள், இதெல்லாம் ரோடு ஃபேஸ் தான். முதல்ல பூமியை போடுற பாருங்கள். நல்ல ஐட்டமுங்க, ஸ்கொயராக இருக்கும், எந்த கோணல் மானல் இல்லாமல் நீட்டாக இருக்கும். எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்னு யோசிக்க வேண்டாமுங்க. நல்லா ரோடு ஃபேஸில் ரெண்டு சைடு ரோடு ஃபேஸு பிரித்து விற்கிற வியாபாரிகளுக்கு கண்டிப்பாக நூறு பர்சன்டேஜ் கேரண்டி. நல்லா இருக்குங்க. பாருங்கள், நம்ம பார்ட்டி தான் பார்க்குறாரு. ரோடு ஃபேஸு உங்களுக்கு முந்நூறு மீட்ரு வருங்க. பாருங்கள், ஃபுல்லாக ரோடு. கார்னர் சைட்டுங்க, அந்த புறம் ரோடு, ஃபுல் ரோடு ஃபேஸோடு இருக்குது. எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லும் விலைங்க, கம்மி பண்ணி பண்ணலாம், மிஸ் பண்ண வேண்டாங்க. ரோடு ஃபேஸு, பட் பூமி இதுதானுங்க. அப்படியே பூமி இதான் பூமி. அப்படியே இந்த புறம் ரோடு ஃபேஸ் பாருங்கள், அந்த கார் நிற்கிது பாருங்க, அதுக்கு அந்த புறம் ஒரு பத்தடி அந்த புறம் வரைக்கும் இருக்குதுங்க. அருமையான ஐட்டம். இது எங்கே இருக்குன்னு வச்சா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து மேற்கு சைடுங்க, ஒரு அஞ்சே கிலோமீட்டருங்க. அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. நல்ல கார்னர் சைட்டு. அந்த புறம் ரோடு ஃபேஸு, இந்த புறம் ரோடு ஃபேஸுங்க. அந்த புறம் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி முப்பது அடி நூற்றி நாற்பது அடி கிடைக்குங்க. இந்த புறம் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா, கிழமேக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் முந்நூறு மீட்ரு கிடைக்குங்க. முந்நூறு மீட்ருங்க. ஆனால் காடு அப்படின்னா காடு நீங்கள் எங்கேயாவது நீளமாக போகுதுன்னு நினச்சிக்க வேண்டாங்க. அகலமும் இருக்குது, நீளமும் இருக்குது. பிரித்து விற்கிறதுனா சூப்பரான ஐட்டமுங்க, பக்காவான ஐட்டம், சூப்பரான ஐட்டங்க. பாருங்கள், பூமி ஸ்கொயராக வந்துடுங்க. அருமையான ஐட்டம். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த பில்டிங் இருக்குது பாருங்க, பில்டிங் அந்த புறம் தான் road face. Kovai to Pollachi main ரோட்லேருந்து சூளக்கல்லுங்க. சூளக்கல்லேருந்து அஞ்சு கிலோமீட்ரு வந்தீங்கன்னா பூமியை ரீச் பண்ணிக்கலாம். மிக்க நன்றிங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டு எல்லாம் அதிகம் தானுங்க, பார்க்க பார்க்க எச்சுத்தாகு, கம்மியாகாது. சொல்லும் விலை எண்பத்தஞ்சு. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள்.